Praise the Lord. இறைமக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியா இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சி மன அமைதி தான் நமக்கு இறைவன் தந்த பெரிய கொடை இல்லையா? இப்போ ஆண்டவர் நம்மளை சொல்றாரு, ரகசியங்கள் காக்க வேண்டும் என்று சொல்கிறார். ரகசியங்களை காக்கணும் இல்லையா? ரகசியம் எப்படி காக்கணும்? ஆண்டவர் இப்போ ஆவியானவர் நமக்கு ஒரு ரகசியத்தை சொல்றாரு. இதை நீ கேட்குறியா, வெளியில யார்கிட்டையும் சொல்லாதேன்னு சொல்லுவாரு. ஆனா அதை நம்ம உடனே கேட்ட உடனே நமக்கு இங்கே வயிறு ஒரு மாதிரி வரும் பாருங்க. உடனே பேர அடுத்தவங்கள்ட்ட சொல்லிடுவோம் இந்த ரகசியத்தை, இதை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார் இன்னைக்கு அப்படின்னு. அவர் எதை சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரோ அதைத்தான் நம்ம சொல்ல போறோம் இல்லையா? சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 27 இறை வார்த்தை 16. ரகசியங்களை வெளிப்படுத்துவோர் பிறருடைய நம்பிக்கையை இழக்கின்றனர். ஆரியின் நண்பர்களை அவர்கள் அடைய மாட்டார்கள். நண்பருக்கு அன்பு காட்டு, அவர்கள் மீது நம்பிக்கை வை, அவர்களுடைய ரகசியங்களை நீ வெளிப்படுத்திவிட்டால் அவர்கள் பின் செல்லாதே. ஏனெனில் ஒருவர் இன்னொருவரை கொலை செய்வதை போன்று நீ அடுத்திருப்போரின் நட்பை கொன்று விட்டாய். உன் கையில் இருந்த பறவையை நழுவ விட்டது போல் அடுத்திருப்போரை போக விட்டு விட்டாய். இனி நீ அவரை பிடிக்க மாட்டாய். அவரை தொடர்ந்து செல்லாதே, ஏனெனில் அவர் தொலைவில் சென்று விட்டார். கண்ணி நின்று தப்பியோடி மான்போல் ஓடிவிட்டார். காயத்துக்கு கட்டு போடலாம், வசைமொழியை மன்னிக்கலாம், ஆனால் ரகசியங்களை வெளிப்படுத்துவோர் பிறருடைய நம்பிக்கையை இழக்கின்றனர். Praise the Lord. ஏனென்றால் நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் நமக்கு மூலதனமானது. அந்த நம்பிக்கையே பிறர் ரகசியமா நம்மகிட்ட சொல்றாங்க, இப்படி ஒண்ணு நடந்துட்டு நமக்குள்ளேயோ நம்ம வீட்டுக்குள்ளேயோ இல்லை நமக்கு இப்போ வந்து பெற்றோர்கள் பிள்ளைகளை குறித்து நிறைய கவலைப்படுறாங்க. அந்த பிள்ளைகளை குறித்து ஏதாவது ரகசியம் இருக்குன்னா அந்த ரகசியத்தை சொல்லி யார்கிட்டையும் வெளியிடக்கூடாதுங்கிறக்காக சொல்றாங்க. ஆனா அதை நம்ம என்ன செய்யறோம்? அடுத்த வீட்டு பிரச்சனை பார்த்தீங்களா, அப்படி அடுத்த வீட்டு பிரச்சனைங்கும் போது நம்ம அந்த பிரச்சனையை வந்து வெளியில சொல்லிடுறோம். வெளியில சொல்லலைன்னா நமக்கு ஒரு மாதிரி முட்டிக்கிட்டு வருது. அப்ப அதுக்குத்தான் இறைவன் என்ன சொல்றாரு இறைவார்த்தையின் மூலமா, நீ ரகசியங்களை வெளிப்படுத்தினா அவர்களுடைய நம்பிக்கையை நீ இழந்து விட்டாய். அவங்க நம்பிக்கைக்கு நீ ஆள் இல்லை, அவங்க நட்பை நீ இழந்து விட்டாய், அந்த நட்புக்கும் நீ ஆள் இல்லை, அவங்களை நீ கொலை செஞ்சிட்ட அப்படின்னு சொல்றார். ஏன்னா அந்த ரகசியம் அப்படி ஒரு ரகசியம். ஏன்னா நிறைய தவறுகள் இருக்கு இல்லையா? தவறுகளை ஒரு ஆறுதலுக்காக அவங்க வந்து நம்மகிட்ட சொல்லி இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் உண்டான்னு கேட்பாங்க இல்லையா? அப்படி கேட்கும்போது நாம் வந்து சொல்யூஷனுக்கு பதிலாக முதல்ல அவங்ககிட்ட பேசுவோம். ஆமாம் இருக்குமே, இப்படி செய்யலாமே அப்படி செய்யலாமேன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன செஞ்சிருவோம், அந்த ரகசியத்தை போய் வெளியே சொல்லிடுவோம் நம்ம.
நமக்கு மட்டும்தான் தெரியும் நாம நினைச்சிட்டு இருப்போம், அந்த பெற்றோரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா வெளியில எல்லாருக்குமே தெரிஞ்சுன்னா ஒருத்தர் இருந்து ஒருத்தர் பேரும்ல. அதுக்காகத்தான் இறைவார்த்தையில் என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த ரகசியத்தை வெளியே விடும்போது அடுத்தவர்களின் நட்பையும் கொண்டுட்டோம், அவங்களையும் கொலை செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டுட்டு வர்றாரு இறைவார்த்தையில, இல்லையா? அதுக்கு என்ன சொல்றாரு, ஒரு உதாரணம் சொல்றாருன்னா, உன் கையில் இருந்த பறவையை நீ நழுவ விட்டது போல் அடுத்திருப்பவரை போக விட்டு விட்டாய், இனி நீ அவரை பிடிக்க முடியாது. ஏன்னா உங்களை கண்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஓடிய போயிருவாங்க. யாத்தா இவகிட்ட ரகசியம் தங்காது, இவட்ட என்ன சொன்னாலும் அவட்ட போய் சொல்லிடுவா, அப்படிதானே? ஆமா, ஏன்னா இவட்ட சொன்னா போய் சொல்லிடுவா. நீங்க சொல்ற ஆளு வெளியில யார்கிட்டையும் சொல்லாம இருந்தா பெற்று மக்களே. அப்படி இல்லைன்னா நீங்க அதை சொன்னீங்கன்னா அதுக்கு பலனே இல்லை. ஏன்னா அவங்க சொன்னது உங்ககிட்ட ரகசியம். ஏன்னா அவங்க உங்ககிட்ட சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா, அந்த ரகசியம். அந்த ரகசியத்தை வந்து நீங்க இன்னொரு ஆள்கிட்ட சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த ரகசியம் ரெண்டு மூணாவது ஆளுக்கு மாறிட்டு, இந்த மூணாவது ஆள்கிட்ட இருந்து வெளியில யார்கிட்டையும் போகாம இருந்தா தான் ரகசியம். இல்லாட்டா சொன்னதை அது நீங்க மூணாவது ஆள்கிட்ட ஏன் சொல்றீங்கன்னா தெரிஞ்சிருக்கட்டுமேங்கிற மாதிரி சொல்லியிருப்பீங்க நீங்க. அவங்க வெளியிலே சொல்ல மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனாலும் என்ன சொல்லுவாங்க பாருங்க, இதை வெளியில சொல்லிடாதீங்க என்ன அப்படி சொல்லுவாங்க. அப்போ அவங்க நம்பிக்கையா இருக்கிறவங்கள நம்பிக்கையா இருக்கிறவங்க போல அவங்க இருந்தவங்ககிட்ட வெளியே சொல்லிடாதீங்கன்னு சொல்லும் போதே அந்த நம்பிக்கைக்கு இழக்கிற மாதிரி இருக்காங்க பாருங்க. இத கால் வரைக்கும் அப்ப இவங்கள அவங்கள அவங்க இப்படித்தான் எண்ணி வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட என்ன சொன்னாலும் இவங்க வெளியே சொல்லிடுவாங்க, வெளியே சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த ரகசியத்தை சொல்லாம இருக்கலாமே. இப்போ சொல்லிட்டு வெளியே சொல்லாதீங்க அப்படின்னா அப்ப அந்த அளவுக்கு அவங்கள மதிப்பீடு. புரியுதா நான் சொல்றது? அப்ப அந்த மதிப்பீடு எந்த அளவுக்கு அவங்க மேல வச்சிருக்கீங்க, அவங்க உங்க மேல வச்ச மதிப்புக்கும் நீங்க அவங்க கிட்ட கொடுக்கிற மதிப்புக்கும் என்ன தராதரம்? திராசு வச்சு எடை போட்டு பாருங்க, சர்ருன்னு கீழே இறங்கிருவீங்க நீங்க. ஏன்னா உங்க தரம் இறங்கிட்டு நம்மள இப்ப இந்த கணிப்புல தான் வச்சிருக்காங்களா அப்படின்னு நீங்க யார்கிட்ட நீங்க ரகசியம் சொன்னீங்களோ அவங்க நினைப்பாங்களா மாட்டாங்களா? அப்ப இந்த ரகசியம் காக்கிறதுல வந்து முக்கியமான பங்கு. சொல்லணும்னு நினைச்சா சொல்லுங்க, இல்லாட்டா சொல்லாதீங்க. சொல்லிட்டு அப்படி ஒரு கேள்வி கேட்காதீங்க. அப்படி கேட்கும் போது நீங்க சொன்னவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தரம் தாழ்ந்துடுறீங்க இல்லையா? அது அவங்க சொன்னவங்க வந்து உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க. அந்த நம்பிக்கைக்குரியவங்ககிட்ட நீங்க சொல்லும் போது அவங்க அந்த வார்த்தையை எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு மண்டையில கொட்டின மாதிரி இருக்கும் கரெக்டா. ஆஹா, நம்மளை அப்ப இந்த அளவுக்கு தான் வச்சிருக்கிறாங்களா இவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இருக்குமா இல்லையா? அதனாலதான் எந்த ரகசியத்தையுமே அடுத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னா நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொல்லிட்டோம்னா அந்த கேள்வி கேட்கக்கூடாது.
வெளில சொல்லாராங்க அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்கக்கூடாது இல்லையா? அவரை தொடர்ந்து செல்லாதே, ஏனெனில் அவர் தொலைவில் சென்று விட்டார், கண்ணி நின்று தப்பியோடு மான் போல் ஓடிவிட்டார். ஏன்னா உங்களை கண்டு ஓடியே போயிட்டார் அவரு. யாத்தாடி இந்த மனுஷன்ட்ட மாட்டினோம், இந்த மனுஷிட்ட மாட்டினோம்னா நாம செத்தோம். ஏன்னா நம்ம ரகசியம் ஃபுல்லாக வெளியே வந்துடும். அதுக்கு தான் அந்த ஹெட்டிங்கே நமக்கு சீராக்கி ஞான நூலில் கொடுக்கறது, ரகசியங்களை வெளிப்படுத்துதல். அந்த வெளிப்படுத்துதல் எப்படி வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் நாம சும்மா சாதாரணமாக பேசிடுவோம், ஆனால் அதில் உள்ள உள்ள அர்த்தங்கள் புரியாது. நம்ம வாஸ்து பார்க்கும்போதோ அதை அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதோ நம்மகிட்ட கேட்கும்போது சொல்லிட்டு வெளியே சொல்லாதீங்கன்னு சொல்லும் போது நம்ம சிந்திக்கும் போது அப்போ அப்படியே நமக்கு எப்படி வருது, அப்போ இந்த அளவுக்கு தான் சரி, சரி தான் கணக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள உள்ள தோன்றுது இல்லையா? வெளியில சொல்றது தப்பு இல்லை. ஏன்னா ரகசியம் இல்லாததை நம்ம வெளியில சொல்லலாம். ரகசியங்கும் போது சொல்லிட்டு அதை சொல்லக்கூடாது அப்படிதான். காயத்துக்கு கட்டு போடலாங்க, வசமொழியை மன்னிக்கலாங்க. ஆனால் ரகசியங்களை வெளிப்படுத்துவோர் பிறருடைய நம்பிக்கையை இழக்கின்றனர். இப்போ அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தும் போதுதான் நம்ம நம்பிக்கை அனைத்தையுமே இழந்து ஒண்ணுமில்லாதவர்களாக ஆகிறோம் இல்லையா? அதை போல பாருங்க, தர்மம் எந்த நிலையில நாம் தர்மம் செய்ய வேண்டும், எப்படி நிலையில் நாம் தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ நம்ம தர்மம் செய்யும் போது எந்த வகை தர்மம் அப்படிங்கிறதுக்கு சொல்றார் பாருங்க. சீராக்கின் ஞான நூல் 29:8 இருந்து கொடுக்கிறார். தாழ்நிலையில் இருப்போர் குறித்து பொறுமையாயிரு, நீ இடும் பிச்சைக்காக அவர்களை காத்திருக்கும்படி செய்யாதே. கட்டளையை முன்னிட்டு ஏழைகளுக்கு உதவி செய், தேவையின் போது அவர்களை வெறுங்கையராய் திருப்பி அனுப்பாதே. பணத்தை உன் சகோதரர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ செலவிடு, அழிந்து போகும்படி அதை கல்லுக்கடியில் மறைத்து வைக்காதே. உன்னத இறைவனின் கட்டளைப்படி உன் செல்வத்தை பயன்படுத்து, அது பொன்னிலும் மேலாக உனக்கு பயன் அளிக்கும். உன் களஞ்சியத்தில் தர்மங்களை சேர்த்து வை, அவை எல்லா தீமையினின்றும் உன்னை விடுவிக்கும். வலிமையான கேடயத்தை உறுதியான ஈட்டியை விட அவை உன் பகைவரை எதிர்த்து உனக்காக போராடும். இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, நீங்க செய்யற தர்மங்கள் செய்யும் போது வலது கைக்கு செய்வது நம்ம உறுப்புலையே வலது கைக்கு செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாதான், இடது கை கொடுப்பது வலது கை அறியக்கூடாதான். அப்ப எந்த அளவுக்கு நாம் தர்மம் செய்ய வேண்டும், எந்த நிலையில் தர்மம் செய்ய வேண்டும்? அப்படி ஏழைகளுக்கு நாம கொடுக்கும் போது நாம் இறைவனுக்கே கொடுக்கிறோம். அந்த நிலை நாம் உணர்ந்தோம் என்றால் தர்மம் செய்யும் போது அதை என்ன சொல்றாருன்னா, நீ இடும் பிச்சைக்காக உன்கிட்ட யார் கேட்க வந்திருக்காங்க, அவங்களால திருப்பி நமக்கு தரக்க முடியாது. அந்த பிச்சைக்காக அவர்களை காத்திருக்கும்படி செய்யாதே. உணவா, உடையா, பணமா, வார்த்தைகளா, போயிட்டு நாளைக்கு வா, இல்லை இப்போ எனக்கு டயர்டாக இருக்குது, உன்கிட்ட பேச முடியாது. இது எல்லாமே அவங்கள நாம் காத்திருக்கோங்கிற இதுக்கு இருக்குது இல்லையா? அப்போ அந்த காத்திருப்பு இல்லாமல் வந்துட்டாங்களா, நமக்கு இன்னைக்கு முடியலை, எதுவுமே பேச முடியலை, அவ்வளோ ஒரு சுகக்கேடாக இருக்குது நமக்கு. இருந்தாலும் சொல்லுமா, ஏன்னா நம்மக்கிட்ட இருந்து ஒரு ஆற்றுப்படுத்துறதான வார்த்தை அவங்களுக்கு கிடைக்குமான்னு நினச்சி வந்திருப்பாங்க. அவங்களுடைய பிரச்சனையை நம்மகிட்ட சொல்லும் போது அதில் விடுதலை உண்டான்னு வந்திருப்பாங்க. அதுக்கு இவங்க கிட்ட இருந்து நமக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்குமா, இவங்க மூலமா கடவுள் பேசுவாரா, என்ன சின்ன குழந்தை மூலமா கூட கடவுள் பேசுவார், ஆவியானவர் தூண்டுவார். அப்போ அதன் மூலமா அவங்க நம்மகிட்ட வந்திருக்கலாம். அப்படி வந்திருக்கிறவங்கள சாப்பாடு மட்டும் இல்லைங்க, உணவு மட்டும் இல்லைங்க, எல்லாமே வார்த்தைகளும் இறை வார்த்தைகளும் அதுதான். அதனால அவங்கள காத்திருக்க வைக்காதே. அதுதான் தாழ்நிலே இருப்போர் குறித்து பொறுமையாயிரு. உன்னை விட தாழ்நிலையில் இருக்காங்களா, அவங்க உன்கிட்ட வந்திருக்காங்களா, அதை பொறுமையா இரு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறார். இறை வார்த்தைகள் தான், அவங்கள மற்ற எந்த வார்த்தையும் கூட்டியெல்லாம் பேசல, சரியா? கட்டளையை முன்னிட்டு ஏழைகளுக்கு உதவி செய், தேவைகளின் போது அவர்களை வெறுங்கையராய் திருப்பி அனுப்பாதே. அவங்க வீட்டில இருந்து வரும்போது என்ன நினைச்சிட்டு வருவாங்க, இன்னைக்கு நம்ம போறோம், நம்ம கேட்கறது இன்னைக்கு கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். நீ கடவுளோட ஒன்றித்து இருந்தா என்றால், சரியா? அப்படி ஒன்றித்து இருக்கும்போது அவங்க வர்றதுன்னா இந்த தேவைக்கு வாரா, உன்கிட்ட என்ன இருக்கோ அதை குடுன்னு இறைவன் தூண்டும் போது நம்மகிட்ட இருக்கும், அதை வச்சுக்கிட்டே கொடுக்க மனசு இல்லாம நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இறைவனுடைய கட்டளையை நம்ம கடைபிடிக்கல. ஏழை வந்தவங்க ஏழையை வெறுங்கையரா அனுப்புறோம். நீங்க நினைக்கலாம், நானே ஏழை, இது வந்த ஏழைக்கு எங்க கொடுக்க, உன்னை கடன் வாங்கியா கொடுக்க சொல்றாங்க? இல்லை, உன்கிட்ட உள்ளதை கொஞ்சம் பிச்சு கூட, அதுல உனக்கு ஒரு நிறைவு கிடைக்குமே இல்லையா? அது போலதான் இறைவார்த்தையில தான் எல்லாமே சொல்லப்படுது, சரியா? பணத்தை உன் சகோதரர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ செலவிடு, அழிந்து போகும்படி அதை கல்லுக்கடியில் மறைத்து வைக்காதே. சகோதரர் சகோதரிகள் நண்பர்கள், அதுக்காக செலவுலையுமே சீராக்கி ஞான நூல் சொல்லுது, எப்படி செலவிடணும், எந்த வகையில் செலவிடணும், யாருக்கு தர்மம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்க கூடாது என்பதையும் சொல்லுகிறது இல்லையா? அதுபோல நம்ம செலவிடுறோம். குடியாரங்க வருவாங்க, குடியாரங்களுக்கு கொடுத்துட முடியுமா? பெருந்தீனிக்காரங்க வருவாங்க, அவங்களுக்கு கொடுத்துட முடியுமா? அதனால குடிகாரரா பெருந்தீனிக்காரரா அப்படின்னு நம்ம வந்தவங்க யாருன்னு பார்க்கும்போதே, அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஆவியின் உணர்த்துதல் நமக்கு உள்ளே இருக்கு என்றால் அந்த ஆவியின் உணர்த்துதல் மூலமாக ஆண்டவர் வெளிப்படுத்துவார். இவன் எனக்குரியவன், இவன் எனக்குரியவன், உதவி செய்யலாம் அப்படின்னு அவர் நமக்கு வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக நாம் அதை செய்யலாம் இல்லையா? எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, நாங்கள் ரகசியங்களை காக்கவும் மக்களாக இருக்கவும், ஏனென்றால் எங்கள் நாவுதான் ஆண்டவரே முதன்மையானது எல்லாவற்றிற்கும். அந்த நாவை கட்டுப்படுத்தி எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்பதை நீர் எங்களுக்கு கொடுத்தால் அது எல்லாமே நிறைவாக இருக்கும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அதுபோல் நாங்கள் செய்யும் தர்மங்கள் ஒரு கை செய்வது பிற கை செய்யாதிருக்குமாறு தெரியாதிருக்குமாறும், நாங்கள் செய்ததை தம்பட்டம் அடிக்காதவாறும் நீர் எங்களை பாதுகாக்க வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் கொடுப்பது உமக்கு ஆண்டவரே. ஏழைகள் உம் வடிவில் நாங்கள் காண்கிறோம். அதனால் நாங்கள் எதை செய்தாலும் நிறைவாக செய்யும்படி எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுக்கு எப்பொழுதும் நல்ல உள்ளத்தையும் பகிர்ந்தளிக்கும் எண்ணங்களையும் நீர் தரப்போற கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.